அதுல முக்கியமான தர்மம் ராமனுக்கு என்னன்னா, அந்த சரணாகதி பண்ணினவாளை ரட்சிக்கிறதுங்கிறது ராமனுடைய உயர்ந்த தர்மம். தன்னை ஒருத்தர் சரணாகதி பண்ணிட்டா போரும், அவளை ரட்சிச்சே ஆகணும். எத்தனையோ சரணாகதி, ராமாயணமே சரணாகதி கிரந்தம் தான். ராமன் சரணாகத வத்சலன். தேவதைகள் சரணாகதியில ஆரம்பிச்ச ஸ்ரீமத் ராமாயணம் விபீஷ்ண சரணாகதியில போய் முடிய போறது. எத்தனையோ மகர்ஷிகள்லாம் ஆரண்யத்துல ராமனை சரணாகதி பண்றா. அவளுடைய சரணாகதியெல்லாம் ஏத்துண்டு சீதை சொல்றா, நீங்க எல்லாருக்கும் அபயப்பிரதானம் அழிச்சுட்டே வரேளே, ராவணனை அழிக்கிறேன் அழிக்கிறேன்னு, ராவணன் உங்ககிட்ட என்ன தப்பு பண்ணா என்ன அபச்சாரம் பண்ணான்னு நீங்க அவனை அழிப்பேள், உங்ககிட்ட ஒரு அபச்சாரமும் பண்ணாத அவனை அழிச்சு நீங்க பாவத்தை தேடிக்க போறேளான்னு கேக்குறா. ஆனா ராமன் என்ன சொல்றார்? என் உயிரையே விட்டாலும் விடுவேன், சீதையான உன்னையே பிரிஞ்சாலும் பிரிவேன். அப்யகம் ஜீவிதம் ஜஹ்யாம் துவாம் வா சீதேஷ லக்ஷ்மணா நது பிரதிஜாம் சம்ஸ்ருத்ய பிராமணேபியோ விசேஷதகா. மகர்ஷிகளுடைய சரணாகதி ஏத்துண்டது ஏத்துண்டதுதான், அவளை ரட்சிக்கிறது ரட்சிக்கிறதா. என்ன சொன்னார்? சீதையான உன்னை பிரிஞ்சாவது இதை சாதிப்பேன்ட்டார் ராமன். ஒரு பத்னிய கூட பிரியறதுக்கு தயாரா இருந்தார் தர்மத்துக்குன்னா, உயிரை கூட விடத்து தயாரா இருந்தார்னா, ராமனை தவிர வேற யார் இப்படி தர்மத்தை ரட்சிக்க முடியும்? ராமாயணம் முழுக்க அப்படி தர்மத்தை ஒவ்வொரு காண்டத்திலையும் சுவாமி காண்பிச்சுட்டே போறாரே நமக்கு. அதோட இல்ல, பித்ருவாக்கிய பரிபாலனம்னு ராமன் காட்டுக்கு கிளம்பினாரே. பித்ருவாக்கிய பரிபாலனம்னா ராமன் பரதனுக்கு அயோத்தியா காண்டத்துல இன்னும் ஒரு அற்புதமான விஷயத்தை உபதேசம் பண்ணினார். புரா பிராதா பிதானசக, அதாவது பரதனிடத்துல ராமன் சொல்றார், பரதா நீ ஏன் தெரியுமா ராஜ்யத்தை ஏத்துக்கணும்னு நான் சொல்றேன், நம்ம தகப்பனார் மாதாமகே சமாசோஷி ராஜ்ய சுல்கம் அனுத்தமம். நம்ம தகப்பனார் உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிற பொழுது கைகேயிய உங்க தாத்தாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கார். கைகேயிக்கு பிறக்கிற பிள்ளைக்கே நான் ராஜ்யத்தை கொடுப்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்கார். பித்ருவாக்கிய பரிபாலனம், பித்ருவாக்கிய பரிபாலனம்னா பரதா அப்பா சொல்றத மட்டும் கேட்கறது மட்டும் பித்ருவாக்கிய பரிபாலனம் இல்ல, அப்பா தான் வாழ்ந்த காலத்துல யாருக்காவது வாக்கு கொடுத்திருந்தார்னா அந்த வாக்கை காப்பாத்த வேண்டியதும் ஒரு புத்திரனுடைய கடமை, அதுவும் பித்ருவாக்கிய பரிபாலனம். நம்ம அப்பா உங்க தாத்தாவுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறதுனால நீ கொஞ்ச நாள் ராஜ்யத்தை ஆள வேண்டியது, அப்பா சொன்ன வார்த்தையை கேட்க வேண்டியது உன்னுடைய கடமை, ஆரண்யத்துல போய் வாசம் பண்ண வேண்டியது பித்ருவாக்கிய பரிபாலனம்னு என்னுடைய கடமை. அதனால ரெண்டு பேருமே பித்ருவாக்கிய பரிபாலனம் பண்ணணும், நீ போய் ராஜ்யத்தை ஏத்துக்கோன்னு உடனே பாதுகை எடுத்துட்டு போய் பாதுகைக்கு கீழே தான் ஒரு கிங்கரனா இருந்துட்டு பரதன் ராஜ்யத்தை ஆடுறார்னா மத்தமாளுக்கு தர்மத்தை உபதேசம், அதாவது கஷ்டித் சர்க்கம்னு பேரு. அயோத்தியா காண்டத்துல பரதனுக்கு ராமன் அவ்வளவு உபதேசங்களை பண்றார். அவ்வளவையும் நமக்கு இப்ப சிரவணம் பண்றதுக்கு அவகாசம் கிடையாது. ஒரு ராஜா ராஜ்யத்தை எப்படி நடத்தணும்னு அவ்வளவு உபதேசத்தை ராமன் பண்றார். ராஜ தர்மம் என்னன்னு அப்படியே சாரமா பிழிஞ்சு கொடுக்கிறார் ராமச்சந்திரமூர்த்தி. பரதனிடத்துல சொல்ற பொழுது ஒரு ராஜா ராஜ்யத்தை எப்படி நடத்தணும்னு அத்தனை தர்மங்களும் அந்த கஷ்டித் சர்க்கத்துல அடங்கியிருக்கும். அத்தனை தர்மங்களை மத்தவாளுக்கு உபதேசம் பண்றதோ, தர்மங்களை தான் அனுஷ்டிக்கிறதோ, எத்தனை தர்மம்! சரணாகதி, சரணாகத வத்சலனாக உயர்ந்த தர்மம். ஒரு பர்த்தாவாக, ஏகபத்னி விரதனாக, அதாவது பகவான் கடலை கடைஞ்சதும் மகாலட்சுமிக்காகத்தான், கடலை கடந்ததும் மகாலட்சுமிக்காகத்தான். சேர்த்து பந்தனம் பண்ணி அங்க போய் லங்கையில யுத்தம் பண்ணி சீதை அழிச்சன் வந்து அக்னி பிரவேசம் பண்ண வச்சாரே, அதுக்கு காரணம் என்ன? சீதையை பின்னாடி அயோத்தி ஜனங்கள் ஒரு குறையும் சொல்லாம இருக்கணுமேங்கிறதுக்காகத்தான் அக்னி பிரவேசமும் சீதையினுடைய நன்மைக்காகத்தான் ராமன் பண்ணாரே தவிர சீதைய இகழ்ச்சியா எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக இல்லை. சீதையினிடத்துல ஒரு பிரியம், ஏகபத்னி விரதனாக ஒரு தர்மம். இத்தனை தர்மத்தையும் ராமன் கடைபிடிச்சிருக்காருன்னா ராமனுடைய தர்மத்தை பத்தி ஒசத்தியா பேசினவா பல பேர் இருக்கா. சரணாகதினா விபீஷ சரணாகதி ஏத்துண்டு, அதாவது விபீஷணன் ராட்சசன், ராவணனுடைய தம்பி அப்படின்னு தெரிஞ்சும் அவனை ஏத்துண்டு, அதோட இல்ல சுக்ரீவனிடத்துல சொல்றார் விபீஷணோவா எதிவா ராவண ஸ்வயம்ங்கிறார். மேல வந்திருக்கவன் ராவணனா இருந்தாலும் பரவாயில்ல, அழைச்சிட்டு வா, நான் அந்த சரணாகதியை கூட ஏத்துக்க தயாரா காத்துட்டு இருக்கேன்னு ஒருத்தர் சொன்னார்னா, உடைந்தவர்க்கு உதவானாயின் உள்ளதொன்றீயானாயின் அடைந்தவர்க்கு அருளானாயின் அறம் என்ன ஆண்மை என்ன? சரணாகதின்னு ஒருத்தன் வந்துட்டான்னா சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ஜயாச்சதே அபயம் சர்வபூதேவ்யோ ததாம் ஏதத் விரதம் மமா. அது என்னோட விரதம். ஒருத்தன் சரணாகதின்னு வந்துட்டான்னா அவர் ரட்சிக்க வேண்டியது என்னுடைய தர்மம், என்னுடைய விரதம். மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்தியதேயம் கதஞ்சன தோஷோ எத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாம் ஏதத் விரதம் மம. ராமனுடைய ஒரு உயர்ந்த குணம் என்னன்னா, எல்லாரையும் கேட்கிறார் விபீஷனை ஏத்துக்கலாமான்னு. அப்ப ஆஞ்சநேயனையும் கேட்கிறார். ஆஞ்சநேயன் சொல்றார், நான் பர்சனலா போயிட்டு வந்ததுனால லங்கைக்கு சொல்றேன், விபீஷணன் ரொம்ப நல்லவன், அவனை ஏத்துக்கலாங்கிறார். அப்ப ராமன் சொன்னார் ஆஞ்சநேயனை பார்த்து, ஆஞ்சநேயா நான் வச்ச டெஸ்ட்ல நீயாவது பாஸ் மார்க் வாங்குவேன்னு பார்த்தேன், நீயும் பார்டர் மார்க் தான் வாங்கியிருக்கேன்னார். இல்லையே நான் சேர்த்துக்கலாம் தானே சொன்னேன்னார் ஆஞ்சநேயன். அப்படி இல்லப்பா, நல்லவன் சேர்த்துக்கலான்னு சொல்லியிருக்க, அப்படி சொல்லக்கூடாது, நல்லவன் அல்லாவிடினும் சேர்த்துக்கலாம், அதுதான் என்னுடைய தர்மம். தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத், அவனிடத்துல தோஷம் இருந்தாலும் சரணாகதின்னு வந்துட்டான்னா அவனை ஏத்துக்க வேண்டியது என்னுடைய தர்மம் அப்படின்னு அந்த சரணாகதிக்கு அபயப்பிரதானம்ங்கிறது பயம்னு வரவாளுக்கு அபயம்னு, பயம் தியஜத பத்ரமோ உமதடிகள் அடைகின்றேன் என்று ஒரு கால் உரைத்தவரை அமையுமினி என்பது போல் அஞ்சேல் அஞ்சேல் என கரம் வைத்து ஒரு தடவை சொல்லிட்டா போறோம் உன்னை சரணாகதி பண்றேன்னு காப்பாத்துறது ராமனுடைய தர்மம். அதை ஒரு உயர்ந்த தர்மமாக ராமன் வச்சுட்டு இருந்தார். அதே மாதிரி யுத்தத்துல கூட ஒரு தர்மம். சுவாமி தேசிகன் சொன்னார், வீரா சத்திய பராக்கிரமான்னார் ராமனை பத்தி சொல்ற பொழுது. ஏன்னா யுத்தத்துல கூட ஒரு தர்மம். ராவணன் நிராயுத பாணியாக ராமன் அடிச்ச பாணம் தாங்காம நிக்கிறான். ஒரு ராமன் மனசு வச்சா ஒரு பாணத்தை போட்டு ராவணனை வதம் பண்ணலாம். ஆனா ராமன் பண்ணல. கச்சானுஜானாமி ரணார்திரிதஸ்துவோ பிரவிஷ்ய ராத்ரிம் சரராச்சலங்காம் ஆஸ்வாஸ்ய நிர்யாகிரதீச தன்வி ததா பலௌ திரக்ஷ்யசி மே ரதஸ்தகா. அப்பா நீ ரொம்ப களைச்சு போயிட்ட, அதனால நீ கிளம்பி போ, இன்னைக்கு முழுக்க உன்னை ஆஸ்வாசப்படுத்திக்கோ, நாளைக்கு வா யுத்தத்துக்கு போறோம். கம்பநாட்டாழ்வார் சொல்றார், இன்று போய் போருக்கு நாளை வா நாரா. இன்று போய் போருக்கு நாளை வான்னார் ராமன். இன்னைக்கு போயிட்டு யுத்தத்துக்கு நாளைக்கு வா, யுத்தம் பண்ணணும்னா நாளைக்கு வா. இனிமே இந்த பராக்கிரமசாலியோட நம்மளால யுத்தம் பண்ண முடியாதுன்னு நீ நினைச்சா அதுக்கு நீ நாளைக்கெல்லாம் தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை, இன்னைக்கே பண்ணிடலாம். இப்பவே யுத்த களத்துல என்ன சரணாகதி பண்ணால் கூட அந்த சரணாகதியை நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன்னு இப்படி ஒரு பத்னிக்கு கொடுமைகள் பண்ண ஒருத்தன் கிட்ட இவ்வளவு காருண்யத்தை ஒருத்தர் காட்ட முடியும்னா, யுத்த களத்துல கூட அவனிடத்துல ஒரு தர்மத்தை காமிக்க முடியும்னா ராமனை தவிர வேற யாரால முடியும்? அதனால வீரா சத்தியபராக்கிரமானார். சத்தியபராக்கிரமன் ராமன்னு சொன்னார்.